Summer வந்துச்சுனாலே நுங்கு தாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 நுங்கு மரம் இருக்குது, பனை மரம். போய் இன்றைக்கி தான் வந்து போட்டுட்டு வந்தோம். செம்மையாக இருந்தது. நல்ல இலை நொங்கு. இந்த வெயில் காலத்துக்கு நொங்கு கிடைக்கிற பட்சத்தில் நிறைய நொங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. பாருங்கள், ஏற்கனவே ஒரு ரவுண்டு போயாச்சு, இது அடுத்த ரவுண்டு. அடுத்து இன்னொரு ஒரு இது பாப்பா எடுத்துகிட்டு வந்தா இன்னொரு கொலை. எல்லாத்தையும் ஃபுல்லாக இன்றைக்கி வெட்டி சாப்பிட்றது தான் வேலை. அப்படியே நொங்கு வந்து அப்படியே சும்மா இலை நொங்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது, தண்ணியாட்டு இருந்தது. இதை வந்து நொங்கு வண்டியெல்லாம் கூட குழந்தைகளுக்கு சேர்த்தி கொடுப்போம். எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் நொங்கு சாப்பிட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நொங்கு வண்டி சேர்த்தி கொடுத்துருவோம். அவங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது கூடயே அடுத்து நம்ம சின்ன கார்டனை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பாவக்காய் சூப்பராக வந்திருக்கு. பாருங்க, கொஞ்சம் வந்து கீழேயே அப்படியே குச்சிகளெல்லாம் வெட்டி போட்டு அதுலேயே அப்படியே படர விட்டாச்சு. பாருங்க எவ்வளோ அழகாக தொங்குதுன்னு. இது வந்து வெள்ளை பாகற்காய் நல்லா சும்மா கொழு கொழு கொழுன்னு அவ்வளோ நல்லா குடும்பத்தானமாட்டவே வந்திருந்தது. இது கூட பச்சைக்காயுமே வந்து போட்டிருக்கோம். 2 விதையும் ஒன்றா கலந்து போட்டு விட்ருக்கோம். பாகக்கொடியெல்லாம் பந்தலில் ஏற்றணும்னு அவசியமே இல்லை. கீழே ஒரு 4-5 குச்சிகள் அப்படியே போட்டு அதில் அப்படியே படர விட்டோம்னாலே போதும், அதுலேயே காய் சூப்பராக காய்க்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சொரக்கொடி படர்ந்துருக்கு. அப்படியே வந்து பீக்கங்கொடியும் போட்டிருக்கோம். இது வந்து குட்டை பீக்கந்தான், ஆனால் காய் நல்லாயிருக்கும். ஒரு பீக்கங்காய் வந்திருக்கு. அவரைக்காய் பாருங்கள், இதெல்லாம் காய்ச்சி முடிச்சாச்சு. இன்னும் சும்மா ஒரு கொஞ்சம் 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 கொஞ்சமாக அப்படியே இன்னும் இருக்குது. அதெல்லாமே எடுத்து முடிச்சதுக்கப்புறம்தான் ஃபுல்லாக வந்து வெட்டி க்ளீன் பண்ணணும். ஆனால் வந்து அவரைக்கொடி பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைய படர்ந்து கிடக்கு. இதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே ஒரு வேலையாயிரும். ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாக அவரைக்கொடி தான். அவ்வளோ காய் காய்ச்சிருச்சு. இதை ஃபுல்லாக நீ க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே தான் இருக்குது. ஒரு மாதுளை மரத்தவே போட்டு அமுத்தி எடுத்துருச்சு. இது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கத்திரி நாற்று விட்டு வச்சுருந்தோம். இது வந்து உருண்டையாக வர சாதா இங்கே கிடைக்கிற அந்த கத்திரி நாற்று தான். அடுத்து நம்ம நீல கத்திரி கொஞ்சம் இருக்குது, அதையே அப்படியே எடுத்துருவோம். எடை இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி நீல கத்திரிக்காய், இந்த பச்சை நீல கத்திரிக்காய் வாங்கி போட்டுட்டிங்கன்னா சூப்பருங்க. ஒரு செடி இருந்தாலே போதும், அவ்வளோ காய் கொத்து கொத்தாக தான் காய்க்கும். 1-2 காயெல்லாம் கிடையாது, காய்ச்சதுன்னா கொத்து கொத்தாக தான் அவ்வளோ காய் காய்க்குது. நானும் எடுத்துகிட்டே தான் இருக்கேன்.
இது கூடவே கொஞ்சம் தக்காளி இருக்குது, அதையும் எடுத்துடலாம். அவ்வளோதான். இனி இந்த இடத்த ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஓரம் ஃபுல்லாக இருந்ததெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த க்ளீனிங் வேலை பண்ணோம்னா தான் ஆடி மாதத்துக்குள்ளே ஓரளவு எல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்க முடியும். இங்கே ஒரு பாவக்காய் போட்டிருந்தோம், ஒரு புடலங்காய் இதெல்லாமே போட்டிருக்கோம். இந்த கொடியெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே ஏறி ஏறி படர்ந்துருது. அது கூடவே இங்கே இருந்த எல்லா பிரண்டை எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். பிரண்டையெல்லாம் சும்மா ஒரு கணுவு வச்சோம்னாலே போதும், திரும்ப சூப்பராக வந்துடும். இப்போதைக்கு நம்ம அதனால் இருக்கிறத ஃபுல்லாக எடுக்கல அப்படின்னா நிறைய படர்ந்து போயிடும். பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. பிரண்டையெல்லாம் அவ்வளோ நிறைய வந்துருச்சு. மிளகா மட்டும் இருக்கட்டும், இது அப்புறம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம்.